Hi all, this is Ponlakshmi from Adda247 Tamil. Okay, so daily morning 6 o'clock வந்து RRB JE previous year question discuss பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நேற்று வந்து பில்டிங் மெட்டீரியல்ஸ்லேருந்து காங்க்ரீட்கான டிஸ்கஷன் வீடியோ வந்து பார்த்துருப்போம். ஸோ அரௌண்ட் 25 to 30 questions வந்து பார்த்துருப்போம். ஒரு கொஸ்டின்னா அந்த ஒரு கொஷனில் அதை சுற்றி உள்ள சரௌண்டிங் ஏரியா ஃபுல்லாகவே தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே RRB JE மட்டும் இல்லாமல் அப்கமிங் உள்ள TNPSC STSC உள்ள AE exam and JDO ரெண்டுத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ காமனாக எல்லாத்துக்குமே டாபிக் காமனாக உள்ளது தான் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ நீங்களும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். So previous year question first analyse பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அங்கே போயிட்டு டைம் ரொம்ப டிலே ஆகாமல் குயிக்காக முடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ because இந்த ஏரியாஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஸோ எக்ஸாமையும் சீக்கிரம் முடிக்க முடியும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஃபுல்லும் இல்லாமல் குயிக்காக வந்து ஆன்சர் வந்து டிக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்வேலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ சர்வேல ஃபர்ஸ்ட் பேசிக்காக உள்ள ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சர்வேயிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அரௌண்ட் இதுலேயே ஒரு 25 to 30 questions இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணலாம். அதில் உள்ளது எல்லாத்தையும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் RRB JEக்குன்னு ஒரு தனி நோட் போட்டுக்கோங்க. ஒரு 5 in 1 note மாதிரி ஒரு நோட் வந்து போட்டுக்கோங்க. அதில் வந்து டெய்லி கிளாஸஸ்க்கு ஃபர்ஸ்ட்டு காங்க்ரீட்னு சொல்லிட்டு அந்த காங்க்ரீட்டில் உள்ள லாஸ்ட்டில் உள்ள அந்த 30 கொஷின்ஸ் இருக்குன்னா அந்த 30 கொஷின்ஸ் ஃபுல்லாக நேற்றுக்குள்ள வீடியோக்குள்ள அதை நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் then சர்வேக்கு வாங்க, சர்வேல இது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் கலெக்ஷனே உங்களுக்கு அப்படியே லம்சமாக நம்ம கையில் இருக்கும். அடிக்கடி இதை நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே உங்களால் கண்டிப்பாக எக்ஸாம் கிராக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து fundamental of surveying. Okay, first question. A map mentions the scale 1 centimeter is equal to 1 kilometer. The scale is in the ratio of. So இது என்ன RRB SSC 2014 green paperல கேட்டது கொஸ்டின். ஓகேங்களா? இது ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஸ்கேல் இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று படிப்போம். ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த ஸ்கேல் இதெல்லாம். So 1 centimeter is equal to 1 kilometer. So representative ஃப்ராக்ஷனாக என்னன்னு சொல்கிறேன். ஸோ உங்கள் ஸ்பேஸில் நெக்ஸ்ட் ஸ்லைட் போகலாம். Plus wait. Representative fraction RF அப்படின்னு சொல்லுவோம். It is map distance divided by ground distance. Okay, map distance divided by ground distance. So இங்கே பார்த்தோம் அப்படின்னா 1 centimeter divided by 1 kilometer. So 1 centimeter divided by 1000 meter. Meter again centimeter convert பண்றோம். 1 centimeter divided by 1 meter na 100 centimeter. அப்ப 1000 meter na 10,000 centimeter. Sorry, கூடவே வரும் 1 lakh centimeter. Okay, so இப்போ சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் கேன்சல் ஆயிரும். So 1 divided by 10 power 5. Okay, so 1 divided by 10 power 5 ரேஷியோவில் கன்வெர்ட் பண்ணுறப்போ 1:10 power 5 அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். So option C. Okay, இதில் இன்னொரு கொஸ்டின் இருக்கு. ஆர்எஃப் ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ராக்ஷனுக்கு என்ன யூனிட்டு? ஓகே, ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ராக்ஷனுக்கு யூனிட்டே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா மேலே உள்ளது கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா தெரியும், சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் கேன்சல் அவுட் ஆயாச்சு. Which means map distance divided by ground distance தான் சொல்கிறோம். So distance distance cancel out ஆயிரும். So no unit. Okay, the first question. So next போகலாம். ஸோ இருக்கா அதோட சொல்யூஷன். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் சால்வ் பண்ணுறக்க முடியாது, அப்கமிங் உள்ளதுக்கெலாம் வந்து சொல்யூஷன் காமிச்சு உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேங்களா? So next one, the branch of surveying in which only linear measurements, linear measurement மட்டும் டைரக்டாக ஃபீல்டில் எடுக்கிறோம் அப்படின்னா அதை என்ன சர்வேயிங் சொல்லிட்டு சொல்லுவோம்னு கேட்குறாங்க. That is chain surveying. Okay, so remaining எல்லாம் நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ செயின் சர்வேயிங் தான் ஒன்லி லீனியர் மெஷர்மெண்ட் மட்டும் யூஸ் பண்ணுவோம். டோப்போகிராஃபிக்கல் சர்வேயிங் அப்படின்னா உங்களுக்கு நேச்சுரல் ஃபீச்சர்ஸ் லைக் ரிவர்ஸ் ஏதாவது போகுது, லேக் போகுது, ஸோ ஃபாரஸ்ட் இருக்குது, இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறது வந்து டோப்போகிராஃபிக்கல் சர்வேயிங். ஓகே, ஸோ இதோட ஸ்கேல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 1:25,000 to 1:1 lakh வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? இதுவும் இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. And then next question, an area of 64 square kilometers is represented by 256 centimeter squared on a map. Okay, so ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியா வந்து ஒரு 64 கிலோமீட்டர் ஸ்கொயர். ஓகே, அந்த அளவுக்கு உள்ள ஏரியாவை மேப்பில் 256 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த ஸ்கேலோட ஆர்எஃப் என்ன, ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ராக்ஷன் என்னன்னு கேட்டிருக்காங்க. சால்வ் பண்ணலாம். ஸோ அதான் இருக்குது. Okay, so RF is 256 centimeter squared is equal to 64 kilometer square. நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ஏரியாவை மெஷர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏரியாவை மெஷர் பண்ண சொன்னாங்கன்னா ஸ்கொயர் பண்ணணும். அப்போ RF square, RF squared is equal to 256 centimeter square divided by 64 kilometer square. Okay, so நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் 1 கிலோமீட்டர்னா என்ன? 1 lakh centimeter. So இங்கே 1 கிலோமீட்டர் ஸ்கொயர், அதாவது 64 கிலோமீட்டர் ஸ்கொயர். அப்போ into again 1 lakh. Okay, so அப்போ இது நமக்கு வந்து பவர் 2 வரும். அப்போ என்னது? 10 பவர் 10, 10 பவர் 5ங்கிறது 10 பவர் 10. ஓகேங்களா? ஸோ போட்டோம்னா உங்களுக்கு இது வந்து சென்டிமீட்டரில் கிடச்சிரும். சென்டிமீட்டரில் கிடச்சுன்னா என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டுத்தையுமே கேன்சல் பண்ண ஈஸியாக இருக்கும். அதனால தான் அப்படி கன்வெர்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அகெயின் இங்கே ஆர்எஃப் ஸ்கொயர் இருக்கா, அந்த ஸ்கொயர் இங்கே ஸ்கொயர் ரூட்டாக வருது. ஸ்கொயர் ரூட்டாக வந்துட்டு உங்களுக்கு 256 divided by 64 into 10 power 10 அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்து வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ ப்ரொசீட் பண்ணிங்கன்னா final answer RF is equal to 1 divided by 50,000. Okay, 1 divided by 50,000. So ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? Next one, the diagonal scale is used to represent. So diagonal scale நார்மலாக எதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா 3 consecutive units. Okay, so எந்த மாதிரி அப்படின்னா மீட்டர், சென்டிமீட்டர், டெசிமீட்டர். ஸோ அதே மாதிரி தான் 10th, 100th அந்த மாதிரி. ஓகேங்களா? பார்ப்போம். ஸோ 3 consecutive units measure பண்ணுறதுக்கு தான் வந்து டயக்னல் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? So next one, sorry, so இந்த இருக்கா, it is possible to measure in 3 dimensions such as meters, decimeter and then centimeter. அதே மாதிரி unit, tenth and hundredth. Next one, the meaning of RF is. So full abbreviation கேட்குறாங்க. RF என்னது? Representative fraction. So option B, RF na representative fraction. ஓகேங்களா? Next one, so இந்த representative fraction, it is a scale, it is the fixed ratio that every distance on the plan bears with corresponding distance on the ground. So map distance divided by ground distance அப்படின்ட்டு சிம்பிளாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேப்பில் என்ன டிஸ்டன்ஸ் போட போகிறோம், அது ஆக்சுவலாக கிரவுண்டில் என்ன இருக்குது அதுதான். எக்ஸாம்பிளுக்கு இப்போ இன்ஜினியர் ஸ்கேல் எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி தான் இன்ஜினியர் ஸ்கேல் சொல்லுவோம். ஓகேங்களா? 1 centimetre equal to 30 meter. 30 meter again சென்டிமீட்டராக convert பண்ணணும். அப்போ என்னது 3000. ஓகே, ஸோ அப்போ 1/3000ங்கிறது அதோட ஆர்எஃப். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ராக்ஷன்னா map distance divided by ground distance. Next one, உங்களுக்கு அந்த ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ராக்ஷன் வச்சு கண்டிப்பாக ஒரு கொஷின் ஒரு 2 கொஷின் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் அதில் நான் அகைன் அகைன் உங்களுக்கு சால்வ் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாக அந்த வீடியோ முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் அதில் ஸ்ட்ராங் ஆயிடலாம். அதனால தான் அதில் வந்து நிறைய கொஷின்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். The representative fraction 1 divided by 2500 means that the scale 1 centimeter is equal to, okay, 1 centimeter is equal to அந்த ஸ்கேலில் கொண்டு வரணும். ஓகே, ஸோ 1 divided by 2500 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
So 1 மீட்டர்னா 100 சென்டிமீட்டர். ஓகே, இங்கே என்ன இருக்குது? 1 divided by 2500. இப்போ 2500 சென்டிமீட்டர்னா என்னவா இருக்கணும்? 25 மீட்டராக இருக்கணும். அப்போ 1 centimetre is equal to 2500 centimetre. டேரக்டராகவே இந்த மாதிரி சென்டிமீட்டர் கேட்டாலே மேலே கீழே நீங்கள் சென்டிமீட்டர் போட்டு அப்படி நோட் பண்ண வேண்டியதுதான். ஸோ 2500 சென்டிமீட்டர்னு இருக்கும். ஓகே, இப்போது 1 centimetre is equal to 2500 centimetre. So ஆப்ஷனில் சென்டிமீட்டர் இல்லை, இப்போ மீட்டரில் கன்வெர்ட் பண்ணலாம். Okay, so which is equal to 25 metre, option C. Next, RF of a scale is. So ஒரு ஸ்கேல் RF scale வந்து +1 ஆர் 1க்கு மேலே இருக்கலாமா, கீழே இருக்கலாமா, ஆர் ஈக்குவலாக தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. It can be any of this, எதுவாக வேணால் இருக்கலாம். ஸோ RF பொறுத்த வரைக்கும் லெஸ் தென் 1ஆகவும் இருக்கலாம், RF greater than 1ஆகவும் இருக்கலாம், RF equal to 1ஆகவும் இருக்கலாம். ஸோ இதுக்கு தனித்தனி நேம் இருக்குது. லெஸ் தென் 1ஆக இருந்துச்சுன்னா ரெடியூஸ்டு ஸ்கேல், கிரேட்டர் தென் 1ஆக இருந்துச்சுன்னா என்லார்ஜிங் ஸ்கேல், ஈக்குவல் டு 1ஆக இருந்துச்சுன்னா full scale. Okay, less than 1 இருந்துச்சுன்னா ரெடியூஸ்டு ஸ்கேல், கிரேட்டர் தென் 1 இருந்துச்சுன்னா என்லார்ஜ் ஸ்கேல், ஈக்குவல் டு 1 இருந்துச்சுன்னா ஃபுல் ஸ்கேல். ஸோ இதில் பார்க்கலாம் என்ன இருக்குது. முதல் 3 டைப்ஸ் ஆஃப் ஸ்கேலு. என்லார்ஜிங் ஸ்கேல்னால் என்னது? உங்களுக்கு ஒரு சின்ன இதை நம்ம வந்து மேப்லேயோ பெருசாக காமிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஒரு 10 மீட்டர் தான் அது ஒரு 10 சென்டிமீட்டர் தான் அதோட சைஸாக இருக்குது அப்படின்னா அதை என்லார்ஜ் பண்ணி 100 சென்டிமீட்டருக்கு காமிக்கிறோன்னா அது வந்து என்லார்ஜிங் ஸ்கேல். இல்லையா அந்த 10 சென்டிமீட்டர் ஒரு 1 சென்டிமீட்டர் காமிக்கிறோம்னா அது ரெடியூஸ் ஸ்கேல். ஆக்சுவலாக என்ன இருக்கோ அது அப்படியே 10 சென்டிமீட்டருக்குனா 10 சென்டிமீட்டருக்கே காமிக்கிறோம் அப்படின்னா அது ஃபுல் ஸ்கேல். ஓகேங்களா? ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் எல்லாமே ஃபுல் ஸ்கேல், ரெடியூஸ் ஸ்கேல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட் வேணும் அப்படின்னா வீடியோ பாஸ் பண்ணிட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Next one, a vernier scale is good enough to read in after decimal. So ஒவ்வொன்றுக்கும் அதோட அக்யூரஸிக்கு ஒரு ப்ரிசிஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஸ்கூலிங் படிக்கும் போதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் இத்தனை டிஜிட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி வேர்னியர் ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணுறப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக 2 டிஜிட் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் குட் ப்ரிசிஷன். ஓகேங்களா? ப்ரிசைஸாக இருக்க வேல்யூ அப்படின்னு சொல்ல முடியும். அதை வச்சு தான். ஸோ 2 டிஜிட் இருக்கணும். ஓகேங்களா? அதான் கேட்டிருக்காங்க.
So இந்த இருக்கா? ஸோ நார்மலாக ஸ்கேலில் பொறுத்த வரைக்கும் டூ ஸ்கேல் இருக்கும், main scale and vernier scale. Main scale ஃபிக்ஸடாக இருக்கும், வெர்னியர் ஸ்கேல் மூவபிளாக இருக்கும். It is precise up to 2 decimal places. And the next one, the common map of a road network is drawn to scale with RF. RF இப்போ வந்து RF representative fraction already சொல்லிட்டோம். ஸோ இப்போ ஓவராலாக உங்களுக்கு ரோடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லென்த்தாக தான் இருக்கும். அதுக்கான நம்ம அது போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு RF greater than 1லாம் போட முடியாது. ஓகேங்களா? ஸோ அப்போது வந்து அதோடக்குள்ள நம்ம ரெடியூஸ் பண்ணி கொண்டு வரணும். அதனால என்னது RF less than 1 தான் நம்ம ரோடு அந்த மாதிரி நெட்ஒர்க்ஸ்க்கெலாம் வந்து யூஸ் பண்ணிப்போம். ஓகேங்களா? This means that the map is a reduced scale representation of actual terrain or road network. ஓகேங்களா? இது ரெண்டுத்துக்குமே அதான் யூஸ் பண்ணுவாங்க. Next one, a 1 meter distance is to be measured in decimeter, centimeter and millimeter units. Which type of scale do you suggest? So last oneல பார்த்தோம் diagonal scaleலாம் என்னன்ட்டு, அதே தான் அப்படியே வந்து ஆன்சர் கொடுத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So option C. Okay, option C. Diagonal scale, it is possible to measure in 3 dimensions such as meter, decimeter and centimeter, and unit tenth and hundreds. Next one, the fundamental principle of surveying is to from. மொத்தம் ரெண்டு பிரின்சிபல் வந்து முக்கியமாக சொல்லுவோம். அதில் first one, the most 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 important one, okay, work from whole to part. இந்த மாதிரி part to whole, whole to பார்ட்னு சொல்லிட்டு குழப்புவாங்க. பார்ட் டு ஹோல் கொடுக்கக்கூடாது. பார்ட் டு ஹோல்னா என்ன அப்படின்னா சின்ன சின்னதுலேருந்து பெருசு வருது, ஹோல் டு பார்ட்னா ஹோல் ஏரியாலேருந்து பெருசு வருது. மெயினாக அது எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு எரர்ஸ் வந்து குட்டி குட்டியாக பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு நிறைய அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும், நம்மளால் அதை எலிமினேட் பண்ணவே முடியாது. To prevent the accumulation of errors, அதுக்கு தான் மெயினாக working from whole to part வந்து யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இருக்கா? So principle of surveying, working from whole to part. And then second principle, locate a point. ஒரு பாயிண்ட் வந்து நம்ம லொக்கேட் பண்ணணும். இந்த ஒரு பாயிண்ட், இந்த எனக்கு இந்த பாயிண்ட் என்ன என்ன டிஸ்டன்ஸில் இருக்குது, இங்கேருந்து என்ன டிஸ்டன்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும்னா அது இங்கேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு தெரியணும், இங்கேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு தெரியணும். ஸோ ஒரு பாயிண்ட்டை நான் வந்து லொக்கேட் பண்ணணும் அப்படின்னாலே எனக்கு மினிமம் 2 மெஷர்மெண்ட்ஸ் வந்து தெரியணும். ஓகேங்களா? அதுதான் second principle. Okay, the most important one, both of these. Next one, on a drawing 10 centimeter length represents an actual distance of 1 meter. The RF of the scale is, okay, so actual distance கொடுத்துட்டாங்க 1 meterன்னு. On a drawing 10 centimeter length ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? So RF பார்க்கலாம். சாரி, RF என்னது?
Map distance divided by ground distance. So map distance எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 10 centimeter, which means 1 meter கொடுத்துருந்தாங்க. So 10 centimeter divided by actual 100. Calculate பண்ணோம்னா 1/10. So option C, sorry. Okay, so 1 meter கொடுத்துருந்தாங்கல்ல, 1 meter 10 centimeter எடுத்துக்கிட்டோம். Yeah, sorry, 100. So 10 divided by 100, 1/10. Next one. In order to determine the natural features such as valleys, rivers, lakes, etc., the surveying, என்ன surveying use பண்ணுவோம்? So already சொல்லியிருந்தேன், natural featuresக்கு topographic surveying, option D. Okay, city surveying பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து, ஸோ இதில் உங்களுக்கு டெஃபினேஷனோட காமிக்கிற பாருங்க. ஓகே, டோபோகிராஃபிக்கல் சர்வேயிங் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேச்சுரல் ஃபீச்சர்ஸ்க்கு, ஹைட்ரோகிராஃபிக் சர்வேயிங் வந்து வாட்டர் பாடிஸ்க்கு, இன்ஜினியரிங் சர்வே வந்து நமக்கு ரோட்ஸ், ரயில்வேஸ் இது எல்லாத்துக்கும், ஜியாலஜிக்கல் சர்வேயிங் வந்து மைன்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவோம், அண்ட் then ஸ்ட்ரேட்டாஸ் இதுக்கெலாம். கேடஸ்ட்ரல் சர்வேயிங் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியோட லைன் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஓகே, ஃபிக்ஸிங் பவுண்ட்ரி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஆஸ்ட்ரானமிக் சர்வேயிங் வந்து நமக்கு இந்த லாட்டிடியூட், லாங்கிடியூட் இதெல்லாம் பார்ப்போம்ல, ஸோ அந்த ஆஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. சிட்டி சர்வே பொறுத்த வரைக்கும் pipe line connections, water supply lines, அந்த மாதிரி பைப் லைன் கனெக்ட் பண்ணுறதுக்குலாம் சிட்டி சர்வேயிங் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான topic. Okay, next one, hydrographic surveying deals with mapping of என்ன பார்த்தோம் already, water bodies. So option A. Okay, so large water bodies. Next one, error due to improper zero adjustment is classified as. Improper zero adjustment இருக்கு அப்படின்னா அதை என்ன எரர்னு சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. That is instrument error. Okay, சரியா ஜீரோ அட்ஜஸ்ட் பண்ணலன்னா அது இன்ஸ்ட்ருமெண்ட் எரர். முடிஞ்ச அளவுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் எரர்னு இல்லை, எந்த எரராக இருந்தாலுமே அந்த எரரை வந்து மினிமைஸ் பண்ண தான் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு அக்யூரசி இருக்கும். ஸோ கிராஸ் எரர், கிராஸ் எரருங்கிறது நமக்கு ஹியூமன் மிஸ்டேக்னால வரக்கூடிய எரர். ஓகேங்களா? ஸோ லைக் நம்ம என்னது அங்கே போயிட்டு மெஷர் பண்ணுறதாகட்டும், அதுக்கடுத்து வந்து கால்குலேட் பண்ணுறதாகட்டும், அதெல்லாம் gross error. And then systematic எரர்னா உங்களுக்கு instrument error, environmental error, observation error, இதெல்லாமே சிஸ்டமேட்டிக்கில் வரும். ரேண்டம் எரர்னா சம் ஒரு ரொம்ப குட்டி குட்டி எரர்ஸ் எல்லாமே ரேண்டம் எரர் சேர்த்துப்போம். ஓகேங்களா? 1 minute.
The distance between two stations is 20 kilometer. Okay, ரெண்டு ஸ்டேஷனு அதுக்கு இடையில என்ன சொல்லியிருக்காங்க? 20 kilometer. If the RF of the scale is 4 lakh, 1 by 4 lakh. So RF 1 by 4 lakh. Then the distance between the two stations on the map. Okay, so இது வந்து அப்ப என்னது? Ground distance. So okay, RF னா என்ன? RF னா map distance divided by ground distance இல்ல? So RF நமக்கு கொடுத்துட்டாங்க 1 by 400000 is equal to map distance தான் நமக்கு தெரியாது, x ன்னு வச்சுக்கலாம். Ground distance 20 kilometer. So kilometer சென்டிமீட்டருக்கு ஈக்குவலாக நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இதை வச்சு நம்ம மேப் டிஸ்டன்ஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகே, 20 கிலோமீட்டர் ஃபஸ்ட்டு மீட்டராக மாற்றிக்கணும் அண்ட் then சென்டிமீட்டராக மாற்றிட்டு பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் இதில் ஆன்சர் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு 1 by 4 lakh is equal to x by 20. 20ங்கிறது கிலோமீட்டரில் இருக்குது. அகெயின் நீங்கள் மீட்டரில் மாற்றிங்கன்னா உங்களுக்கு 20,000 மீட்டரில் வரும். ஃபைனலாக நமக்கு ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க? சென்டிமீட்டர், மில்லிமீட்டர், மீட்டரில் இருக்குது. ஸோ சென்டிமீட்டரில் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். Okay, so answer option B, 5 centimeter. And the next one, which of the following is not considered as an error due to natural causes in the tacheometric surveying? So tacheometric surveyingல வரக்கூடிய எரரில் ஆப்ஷனில் உள்ளதில் எது வந்து உங்களுக்கு நேச்சுரல் வராது அப்படின்னா பேட் விசிபிலிட்டி. ஓகே, ஸோ அது வந்து நேச்சுரல் காசஸில் வராது, நம்மளோட mistake. Okay, and also sorry, oh bad விசிபிலிட்டிங்கிறது நமக்கு இந்த நம்மளோட விசிபிலிட்டி இல்லாமல் அகெயின் இந்த க்ளவுட் அந்த மாதிரி இதெல்லாம் வந்துச்சுன்னா அது வந்து நேச்சுரல் எரருக்குள்ளே போயிடும். ஓகேங்களா? So option D, inaccurate levelling. மெயினாக நம்மளோட ஹியூமன் மேட் மிஸ்டேக் இருக்குது, inaccurate levelling of instruments. Okay, instrument வந்து சரியாக லெவல் பண்ணலன்னா வரக்கூடியது. பேட் விசிபிலிட்டிங்கிறது நமக்கு atmospheric conditions like fog, dust அந்த மாதிரி கூட வரலாம். அன்ஈக்குவல் எக்ஸ்பான்ஷனுங்கிறது டெம்பரேச்சர் சேஞ்சஸ் நடக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் வராது, ஹியூமன் எரரில் வராது. Next one, the scale of drawing is given as 1:20. அதோட ரெப்ரசன்டேட்டிவ் ஃப்ராக்ஷன் என்ன? ஸோ 1:20னா என்ன? 1/20, option B.
Okay, so 1 by 20. Next one, when the curvature of earth is taken into account, the surveying is called. So எந்த இதில் வந்து நமக்கு கர்வேச்சரை கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கர்வேச்சர் எப்போ கன்சிடர் பண்ணுவோம்னா ஜியோடெட்டிக் சர்வேங்கில். ஸோ ஜியோடெட்டிக் சர்வேங்கில் தான் லார்ஜ் ஏரியா வந்து நம்ம வந்து சர்வே பண்ணுவோம். அப்போ தான் நம்ம வந்து என்னது அதோட இந்த கர்வேச்சரை வந்து கன்சிடர் பண்ணுவோம். பிளெயின் சர்வேங்கில் up to limit of 250. So less than 250 kilometre squared or 260 kilometre square sometimes example அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா பிளெயின் சர்வேயிங் பண்ணுவோம். ஜியோடெட்டிக் சர்வேயிங் வந்து கிரேட்டர் தென் 250 கிலோமீட்டர் ஸ்கொயரில் இருந்தால் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம ஏரியா ஓகே கர்வேச்சர் வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம், இதில் கன்சிடர் பண்ணுவோம். அண்ட் then plain சர்வேங்கில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்ட்ரைட் சர்ஃபேஸாக போய்கிட்டே இருக்கும். இது வந்து கர்வ்டுங்கிறதுனால நம்ம கட் பண்ணலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஜியோடெட்டிக் சர்வேங்கிறது fixing and spaced control points. Department of National Survey of India, நம்ம சர்வே ஆஃப் இந்தியா வந்து ஜியோடெட்டிக் சர்வே தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ லார்ஜ் ஏரியாஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். கர்வேச்சர் ஆஃப் எர்த்தை கன்சிடர் பண்ணுவோம். Next one, which of the following represent a source of error in levelling? எல்லாமே வரும் லெவலிங்கில், instrumental error, natural error, personal error எல்லாமே வரும். Option all of this, option D. Okay, natural எரருங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னால வரக்கூடியது. இன்ஸ்ட்ருமெண்டல் எரருங்கிறது levelling instrument like that. So அது எல்லாமே வரக்கூடியது. இம்பர்ஃபெக்ட் அலைன்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா. பர்சனல் எரருங்கிறது ஸோ நம்ம வந்து லெவலிங் ஸ்டாஃபை வந்து சரியாக ரீட் பண்ணலை அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட் சரியாக பண்ணலை அப்படின்னா இதெல்லாம் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நமக்கு லெவலிங்கில் வரக்கூடிய எரர்ஸ் தான். Next one, when 1 centimeter on a map represent 10 meter on the ground, the represent fraction கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஆர்எஃப்னா என்னது? Map divided by ground, map distance divided by ground distance. So 1 centimeter on a map, so 1 centimeter groundல on a, yeah, 1 centimeter represent 10 meter on the ground. So 10 meter, centimeter ரெண்டுத்தையும் equal யூனிட்டுக்கு மாற்றிடலாம். 1 centimeter is equal to 10 into 100, so 1000 centimeter. Unit cancel ஆயிரும், 1 by 1000, option D. Okay, next one, the purpose of reconnaissance survey. So reconnaissance survey எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? பேசிக்காக ரெக்கனைசேஷன் சர்வே, இப்போ ஒரு இடத்துல பில்டிங் கட்ட போகிறோம், ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஏதோ வைக்க போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் போனோன்னே அந்த ஏரியாவை பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய first survey reconnaissance survey. Okay, அதில் வந்து ரஃப் சர்வேன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ Option A, technical feasibility of the line. Okay, so ரஃப்பாக போயிட்டு அங்கே நமக்கு பக்கத்தில் எல்லா இடத்துலேருந்து நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் காங்க்ரீட்டுக்கு தேவையானதாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு இப்போ ஒரு நீட் தேவைப்படுது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னா பக்கத்தில் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கான சர்வே தான் reconnaissance survey. Is a kind of preliminary survey which is performed to find out the method of survey to be adopted and its rough cost. So rough cost of estimation நம்ம அப்போவே போட்டுருவோம். ஓகேங்களா? டீடைல்டு எஸ்டிமேட் போட மாட்டோம், rough estimate. Okay, next one, the main principle of field surveying is to work from whole to part. Option C, already பார்த்தோம், option C. Next one, sorry, okay. So இதோட ஃபண்டமெண்டல் சர்வேங்கில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயாச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி எல்லா கொஸ்டின்ஸ்க்கான அந்த டாபிக்ஸ், எல்லா டாபிக்ஸுமே நீங்கள் வந்து ஃபுல் த்ரூ ஃபுல்லாக உள்ள சிவில் இன்ஜினியரிங் கிளாஸஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா RRB ஜேஇக்கான பேட்ச் வந்து ஆல்ரெடி CBT 1க்கான கிளாஸஸ் வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. CBT 2க்கு சிவில் இன்ஜினியரிங் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு இந்த மந்த் எண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ RRB ஜேஇக்கான பேட்சஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக ஆப்லேயும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஆப்போட லிங்க் கீழே இருக்குது. ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது போக உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா சொல்லுங்கள். இதுக்கு மேலே நான் வேறு ஏதாவது உங்களுக்கு சீரீஸ் கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay, thank you.